கோவை காமராஜபுரம் 6வது வீதியில் குப்பைகள் கொட்டப்பட்டு கழிவு நீர் வெளியே செல்லாத வகையில் சாக்கடைகள் அடைத்து சாலை முழுவதும் குப்பையாக அசுத்தமாக இருந்தது. இதுகுறித்து The Covai Mail செய்தி சேகரித்து வெளியிட்டது. இதையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் புதன்கிழமை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் அப்பகுதியை ஒரே நாளில் சுத்தம் செய்தனர்.
வணக்கம். 69வது வார்டு 6வது வீதியிலிருந்து, காமராஜபுரம் 6வது வீதியிலிருந்து சுஜாதா, பொதுமக்கள் சார்பாக. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோவை மெயிலிருந்து வந்திருந்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவே ரொம்ப அசுத்தமாக இருந்தது. கால் வச்சு பொதுமக்கள் நடக்க முடியாத அளவுக்கும் நோய் தொற்று ஏற்படக்கூடிய அளவுக்கும் தான் இந்த தெரு இருந்தது. கோவை மெயிலில் வந்து அவங்க இதை ஃபோட்டோ எடுத்து செய்தி சேகரித்து அவங்க வந்து அந்த செய்தியை வந்து பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம எம்பி, பாராளுமன்ற எம்பி வந்தாங்க. மாநகராட்சி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாரும் வந்து இப்போ நம்ம 6வது இந்த தெருவை வந்து ரொம்ப சுத்தப்படுத்தி வச்சிருக்காங்க. இப்போ பார்க்கறக்கே ரொம்ப நல்லா இருக்கு. மக்களும் வந்து எந்த ஒரு பயமும் இல்லாம நோய் தொற்று ஏற்படாத அளவுக்கு எல்லாரும் நல்லா இருக்காங்க. இனி ஒன்று என்னன்னா, இந்த இடத்துல வந்து மெயினாக ஒரு லைட் போடணும். இங்கே வந்து லைட்டு இல்லாமல் இருட்டா இருக்கு. இந்த இடத்துக்கு ஒரு லைட் வேணும். அதே மாதிரி நம்ம அந்த 5ஆம் நம்பர் வீதியில பார்த்தீங்கன்னா ஒரு பொது கழிப்பிடம் இருக்கு. அந்த கழிப்பிடத்துக்கு வந்து மோட்டர் ரிப்பேர் ஆகி ஒரு 7 மாசம் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அது வந்து ரிப்பேர் ஆகாம அப்படியே இருக்கு. போர் போட்டா அந்த தண்ணி டைரக்டா டேங்க்குக்கு போற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அந்த டேங்க்ல இருக்கிற தண்ணி குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த தண்ணி தீந்துரும். பாத்தீங்கன்னா டாய்லெட்டு உள்ள போக முடியாது பொதுமக்கள், அந்த அளவுக்கு அசுத்தமா இருக்குது. அதை வந்து எம்பி ஐயா கிட்ட சொல்லியிருக்கோம் நாங்க. அது சரி பண்ணி தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் மற்ற குறைகள் என்ன, சின்ன சின்ன குறைகள் தான் இன்னும் இருக்கு. அதையும் வந்து மாநகராட்சியும் நம்ம எம்பி ஐயாவும் நம்ம கவுன்சிலர் அவர்களும் எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் இந்த நம்ம பகுதியை கொஞ்சம் சரி செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அவங்கள தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். லைட்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைட்டு வேணுங்க.
இந்த லைட்டு வேணுங்க.
லைட்டு வந்து பளிச்சுன்ட்டு இல்லை, அவங்க சோலார் ஏதோ போட்டிருக்காங்க.
வயசுக்குள்ளவங்க எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
நம்ம தெருவில் இருக்கிற நம்ம டீனேஜ் பிள்ளைங்கெல்லாம் நிறையா இருக்காங்க.
நிறைய இருக்கிறாங்க.
அவங்கெல்லாம் பயப்படாம இந்த தெருக்குள்ள வரணும் போகணும்னா கண்டிப்பா இங்க ஒரு லைட்டும் வேணும், ஒரு கேமராவும் வேணும்.
ஆ, நீங்கள் லைட்டு போடணும். கேம். ஆ, நீங்கள்
இந்த உதவியும் வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இந்த உதவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மக்கள் சார்பாக
டைல்ஸுங்க, நான் டைல்ஸுங்க.
தாழ்மை மெயிலுக்கு, முக்கியமா கோவை மெயிலுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. ஏன்னா நாங்க எவ்வளவோ வந்து நானும் ரொம்ப சிரமம் எடுத்து நிறைய முயற்சிகள் எல்லாம் பண்ணி எல்லாருக்கும் மெசேஜ் போடுவேன், வீடியோ போடுவேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனா ரொம்ப நாள் அது ரொம்ப அசுத்தமா இருந்தது. கோவை மெயில் வந்ததுக்கு அப்புறம் ஒரு விடிவு வந்திருக்குன்னா கோவை மெயிலுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. மறுபடியும் கோவை மெயில்காரங்களும் எங்க தெருவுக்கு அவங்களால முடிஞ்ச என்ன உதவி செய்ய முடியும் அது செய்யணும்னு சொல்லி பொதுமக்கள் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்யுங்க. சரி.
நன்றி, வணக்கம்.